தமிழகம் எப்போதும் தனக்கென ஒரு அரசியலை வைத்திருக்கும். அந்த அரசியலை தேசிய தலைவர்கள் பேசுவது அபூர்வம். தமிழகம் வந்த Rahul Gandhi அந்த அரசியலை பேசினார். தமிழர்களை தமிழர்களை தவிர வேறு யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று ராகுல் பேசிய போது தமிழர்களின் மிக நீண்ட நெடிய பாரம்பரியத்தை அவர் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருந்தார் என்பது தெரிய வந்தது. கிருஷ்ணகிரியில் தேர்தல் பரப்புரையில் Modi ஒரே தத்துவம்தான் இந்தியாவை ஆள வேண்டும் என நினைக்கிறார், அதை திணிக்க நினைக்கிறார். ஆனால் இந்தியா பல்வேறு மொழி, பண்பாடு, இன்னும் பல்வேறுபட்ட சிந்தனை ஓட்டத்தை கொண்டது என்பதை Modi புரிந்து கொள்ளவில்லை என்று கூறிய ராகுல் இந்தியாவின் பன்முகத்தன்மையை விளக்கினார்.
Mister Narendra Modi thinks that he can impose one idea on this country. He does not realize that this country is millions of different ideas, millions of different expressions, different languages, different histories.
பன்முகத்தன்மையை ஏற்காததால் தான் Modi யை திமுகவும் Congress உம் எதிர்க்கிறது என்றார். அ.தி.மு.க-வை கட்டுப்படுத்துவதன் மூலம் Modi தமிழ்நாட்டை கட்டுப்படுத்த நினைக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டை தமிழர்கள் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும் என்பது Modi க்கு தெரியாது என்று கூறிய ராகுல், தமிழர்களின் வரலாற்றை ஒரு ஐந்து நிமிடம் படித்தாலே போதும் Modi க்கு புரியும் என்றும் கூறினார்.
He thinks that just because he can control the A I D M K government, he can control the people of Tamil Nadu. What he does not realize is no one but the Tamil people can control Tamil Nadu. No one can control the Tamil language. No one can define the history of Tamil Nadu. No one can define the expression of the Tamil people except the Tamil people. And if Mister Narendra Modi was to read a little bit about the history of the Tamil people, he would understand this in five minutes.
வெறுப்பு அரசியலை வைத்து தமிழர்களை எதுவும் செய்ய முடியாது. அன்பும் மரியாதையும் தான் தமிழர்களின் வரலாறு, பண்பாடு என்று நான் புரிந்து வைத்திருக்கிறேன் என்றார் ராகுல்.
With disrespect, you cannot make the people of Tamil Nadu do anything. With hatred, you cannot make the people of Tamil Nadu do anything. But with love and respect, you can make the Tamil people do anything. And this is, this is your history, this is your culture, and I understand this.
அடுத்து சேலம் பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் Rahul Gandhi யும் இணைந்து உரையாற்றினர். Kalaignar இறந்தபோது எடப்பாடி அரசு எப்படி நடந்து கொண்டது என்பது பற்றி மு க ஸ்டாலின் தனது பேச்சில் நினைவு கூர்ந்தார்.
தலைவர் கலைஞருக்கு ஒரு ஆறடி இடத்தை கேட்கிறோம். கலைஞருடைய கடைசி ஆசை அண்ணாவுக்கு பக்கத்தில் உறங்கணும். அண்ணாவிடத்தில் கடைசியாக அவர் கேட்டது, அண்ணா இரவலாக உன் இதயத்தை தந்துடண்ணா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து உன் கால்விரலில் வைப்பேன் என்று சொன்னார்.
அந்த உறுதிமொழியை காப்பாற்ற நாம் துடித்தோம். அதற்காக பல கஷ்டங்கள் அனுபவிச்சோம். நீதிமன்றம் சென்றோம். நல்ல வேளை நீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பு தந்துச்சு. Kalaignar திமுக தலைவர் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர் அல்ல, உலகம் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தமிழர் தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு இடம் உண்டு என்று அறிவித்தது. ஆக நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று அவர் அடக்கம் செய்திருந்தாலும், ஆனால் அவருக்கு இடம் தர மறுத்த இந்த அயோக்கியர்கள் நாட்டில் இருக்கலாமா? நாட்டை விட்டு விரட்ட வேண்டாமா?
திமுக தலைவரின் பேச்சை சுட்டிக்காட்டி பேசிய ராகுல், ஒரு மகனாக ஸ்டாலினின் உணர்வை தன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று கூறினார். ஆனால் Kalaignar தனிமனிதர் அல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரதிநிதி என்றார். கலைஞருக்கு அவர்கள் செய்த அவமரியாதை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் செய்த அவமரியாதை என்றார்.
Stalinji mentioned about the insult to Karunanidhi ji. And I understand his emotions as a son, to see that your father is not given due respect. But I want to tell Stalinji that they were not only insulting your father, because your father was not an ordinary person. Your father represented the voice of the Tamil people. So when they insulted Karunanidhi ji, they insulted the voice of the Tamil people.
R S எஸ் வேலை தமிழகத்தில் பலிக்காது என்பதை தமிழர்களை நாக்பூரிலிருந்து ஆட்சி செலுத்த முடியாது என்று ராகுல் நெற்றி பொட்டில் அறைந்ததைப் போல சொன்னார்.
They believe Tamil Nadu should be run from Nagpur. They believe the Prime Minister's office should decide the destiny of the Tamil people. They believe that the voice of a bureaucrat in the P M O should be more powerful than the voice of the Tamil people. We do not believe that Tamil Nadu should be run by Nagpur.
தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை தமிழர்களே முடிவு செய்வார்கள் என்று கூறிய ராகுல், தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் திமுக தலைவர் M.K.Stalin தான் என்று தனது பேச்சில் முத்தாய்ப்பு வைத்தார்.
We believe that Tamil Nadu should be run by the Tamil people. I'd like to thank all the senior leaders for coming here today, including Mister Stalin. And I would, I'm looking forward to seeing him as Chief Minister.
NEET தேர்வால் அனிதா என்ற மாணவி உயிரிழந்ததை நினைவு கூர்ந்த அவர், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இனி தமிழகத்தில் எந்த ஒரு மாணவிக்கும் மாணவருக்கும் அப்படி ஒரு நிலை வராது என்றார்.
When our discussion for the manifesto was going on, people in Tamil Nadu mentioned to us the name of a young Tamil girl called Anita. They mentioned to us that this brilliant young Tamil girl was forced to commit suicide because of the NEET exam. We don't want any more Anitas in Tamil Nadu.
தேனியில் பேசும்போது அனிதா என்ற அந்த மாணவியை கௌரவப்படுத்தும் விதத்தில் தங்களின் தேர்தல் அறிக்கையில் ஒரு வரி இடம்பெற்றிருக்கிறது என்றார் ராகுல். அந்த வரி நீட் தேர்வு வேண்டுமா வேண்டாமா என்பதை தமிழகமே முடிவு செய்து கொள்ளும் என்று ராகுல் சொன்னபோது கூட்டமே உணர்ச்சி பெருக்கில் நெகிழ்ந்தது.
So if you read our manifesto carefully, you will find One line in memory of Anita. One line that honors the young women of Tamil Nadu. And the line in the manifesto says, Tamil Nadu will decide if they want NEET or they do not want NEET.
Modi க்கு தமிழகத்தை பற்றி, தமிழர்களின் வரலாறு பற்றி தெரியாது. அவருக்கு பெரியாரின் புத்தகங்களையும் கலைஞரின் புத்தகங்கள் சிலவற்றையும் கொடுக்கலாமா என்று நினைக்கிறேன். அதை படித்தால் அவர் தமிழகத்தை பற்றி புரிந்து கொள்வார் என்றும் ராகுல் கூறினார்.
I don't think this man has read anything about Tamil history. I don't think he understands the Tamil language, and he certainly does not understand the Tamil spirit. I think I'm going to send him a book of Mister Periyar with compliments and tell him, read this so that you understand the people of Tamil Nadu. Maybe a few books of Karunanidhi ji, because the gentleman has no idea what Tamil Nadu is.
Theni கூட்டத்தை முடிக்கும்போது தமிழகத்தோடு இருக்கும் தனது உறவு இதயபூர்வமானது என்றும், இங்கு வந்து செல்லும் போதெல்லாம் தான் புதிய சக்தியோடு செல்கிறேன் என்றும் உற்சாகப்பட்டார். அதற்கு காரணம் தமிழக மக்கள் தன் மீது காட்டும் அன்பும் பாசமும் தான் என்றார்.
It is always a pleasure for me to come to Tamil Nadu. Whenever I come here, I go away with much more energy than I came with because of the love and affection you give me. My relationship with you is an emotional relationship, a relationship of the heart. Thank you very much for all your love and affection.
மொத்தத்தில் ராகுல் ஒரு தேசியவாதியாக பேசவில்லை, காங்கிரஸ்காரராகவும் பேசவில்லை, ஒரு தமிழனாக பேசினார்.